மற்ற அணிகள் எல்லாம் லாகூருக்கும் துபாய்க்கும் அலையும் நிலையில் ஆரம்பம் முதல் இறுதி வரை இந்திய அணியானது நடப்பு சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் ஒரே மைதானத்தில் விளையாடி வருவது சர்ச்சைகளை ஏற்படுத்தி உள்ளது. You Pakistan, England, New Zealand மற்றும் தென்னாப்பிரிக்கா வீரர்கள் இந்திய அணி மீது குற்றச்சாட்டை முன்வைத்து வருகின்றனர். அத்துடன் தாங்கள் அரையிறுதியில் தோல்வியை தழுவியதற்கு முட்டாள்தனமான அட்டவணை தான் காரணம் என்றும் இறுதிப் போட்டியில் நியூசிலாந்துக்கு தான் ஆதரவு அளிப்போம் என தென்னாப்பிரிக்க வீரர் டேவிட் மில்லர் தெரிவித்து உள்ளார். ஒரே மைதானத்தில் விளையாடும் குற்றச்சாட்டுக்கு விளக்கம் அளித்துள்ள ரோஹித் சர்மா, துபாய் ஒன்றும் எங்களுக்கு சொந்தம் இல்லை என்றும் எங்களுக்கு ஒவ்வொரு போட்டிக்கும் ஒவ்வொரு ஆடுகளம் தருகிறார்கள் என்றும் அது அனைத்துமே வித்தியாசமாக செயல்படுகிறது என்றும் சொல்லியிருந்தார். இருந்தாலும் இரண்டு வாரத்திற்கு மேல் ஒரே மைதானத்தில் விளையாடும் போது அந்த மைதானம் மற்றும் ஆடுகளம் எவ்வாறு இருக்கும் என்பதை கணித்து விளையாட முடியும் என்றாலும் அது இந்தியாவின் தவறு கிடையாது. போட்டியை துபாயில் மட்டும் நடத்தாமல் சார்ஜா, அபுதாபி என எந்த மைதானத்தில் நடத்தினாலும் இந்தியா அங்கு சென்று விளையாடி இருக்கும். எனவே இந்த அட்டவணை விவகாரத்தில் ஐசிசி தான் தவறு செய்தது. இதேவேளை நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா போன்ற அணிகள் எல்லாம் லாகூரில் இருந்து துபாய்க்கும் துபாயில் இருந்து லாகூருக்கும் மாறி மாறி சென்றன.